வருஷமா?
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. ஆஹ் எனக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம்னா எங்க அம்மா தான், எனக்கும் எங்க அண்ணனுக்கும். அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு எனக்கு இருக்கான்னு தெரியல. அடுத்த ஜென்மத்துல இருந்தா எங்க அம்மாவுக்கு செருப்பா பொறப்பேன். இந்த காலத்துலயும் நான் அவங்களுக்கு செருப்பா இருந்து அவங்கள லாஸ்ட் வரைக்கும் நானும் எங்க அண்ணனும் தாங்கணும்னு ஆசைப்படுறேன் சார். ஒரு சின்ன கிஃப்ட் மட்டும் எங்க அம்மாவுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த இடத்துல அது கொடுக்கலாம் அப்படின்றத விட, ஆஹ் ஏதோ கணவன் இறந்துட்டா அவ சுமங்கலி கிடையாது, அவ மறுநாள் எதிர்க்கப்பட்டவன், கணவன் தாலி கட்டினானா அவளுக்கு ஒரு வேலின்றாங்க. ஆனா அவ இறந்ததுக்கு அப்புறம் அந்த வேலியை எடுத்துடுறாங்க. அவ அப்ப என்ன- அப்ப எப்படி சார் வாழ முடியும்? சின்ன வயசுல அவ்வளவு அழகா எங்க அம்மாவை அலங்கரிச்சு அப்படி பார்த்தவங்க இருபத்தஞ்சு வருஷமா ஒரு இந்த மெரூன் கலர் பெட்டு வைக்க அவங்க அழுவாங்க. ஒரு தலையில பூ வைக்க அவங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும் சின்ன வயசுல இருந்து. ஆனா வைக்க கூடாது. கேட்டா உலகம் உன்னை தப்பா பேசும். நாங்க சொல்றோம், இந்த உலகத்துல உண்மையான தெய்வம் அம்மா அப்பா தான் சார். நான் இருபத்தஞ்சு வருஷமா அவங்களுக்கு தலையில பூ வைக்கிற அந்த பாக்கியம் கிடையாது சார். ஒரு மகனா நான் அவங்களுக்கு அதை வச்சு இங்க இருக்கிற எல்லா சிங்கிள் பேரண்டோட சார்பா நான் எங்க அம்மாவுக்கு வைக்கணும்னு ஆசைப்படுறேன்.
வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் ஸ்வர்க்கமே. வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா என்னும் மந்திரமே அகிலம் யாவும் ஆழ்கிறதே. ஆராரிராரோ நான் இங்கே பாட தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து.